இன்னைக்கு அமுதா சமையல்ல நான் நரம்புகளை சுண்டி இழுக்கும் சுவையில ஒரு ஊறுகாய், ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாத நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? முதல்ல நார்த்தங்காய சுத்தம் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதோட இருநூறு கிராம் கல் உப்பு, நாலு துண்டு பெருங்காயம், ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பத்து பச்சை மிளகாய் வெட்டியது எல்லாம் சேர்த்து கலந்து மூடி வச்சுக்கோங்க. மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். இடையிடையே கிளறி மட்டும் கொடுத்துக்கோங்க. நார்த்தங்காயில இருக்கக்கூடிய சாறும் உப்பு நீரும் சேர்ந்து ஊறுகாய் ஊற ஆரம்பிச்சிடும். இருநூறு கிராம் காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் வெயில்ல காய வச்சுக்கோங்க. அதை எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு நூறு கிராம் கல் உப்பும் சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஊர்ன நார்த்தங்காவோட இதை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகா பொடியும் சேர்த்து கிளறிக்கோங்க. அரை கப் தண்ணியை கொதிக்க வச்சு சூட்டோட நார்த்தங்கால ஊத்தி நல்லா கிளறி மூடி வச்சிருங்க. உப்பும் காரமும் தூக்கலா இருந்தா ஆறு மாசம் ஆனாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. மறுநாள் எடுத்து ஊறுகாய் ஜாடியில போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிட கூட வேண்டாம், பார்த்தாலே போதும், நாக்குல எச்சில் ஊற வைக்கும் நார்த்தங்காய் ஊறுகாய் தயாராகிறோம். இந்த மாதிரி அறுசுவை உணவுக்கு அமுதா சமையல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.